அன்பான மாணவ செல்வங்களே, இப்பொழுது ப்ளஸ் டூ வணிகவியல் பாடத்தில் ஏழாவது பாடம் பங்கு மாற்றகம், இந்த பாடத்திற்கான கேள்வி பதில்களை பார்க்க இருக்கிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. முதல்ல டேஷ் இதுவே உலகின் பழமையான பங்குச்சந்தை ஆகும். இதில் முதல்ல பழமையான பங்குச்சந்தை உலகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஆம்ஸ்டர்டாம் பங்குச்சந்தை ஆகும். அடுத்து இரண்டாவது கேள்வி, நாட்டில் டேஷ் பங்குச்சந்தைகள் உள்ளன. நம்ம நாட்டில் எத்தனை பங்குச்சந்தைகள் உள்ளன? அந்த கேள்விக்கான பதில் இருபத்து நான்கு பங்குச்சந்தைகள் உள்ளன. அடுத்து தன் வணிகர் பங்குச்சந்தையில் ஈடுபடுவது எதற்காக? தனது சொந்த நடவடிக்கைகளுக்காக. அடுத்து நம்பிக்கையற்ற ஊக வணிகர்கள் என்பவர் யார்? நம்பிக்கையற்ற ஊக வணிகர் கரடி. அடுத்து நம்பிக்கையுள்ள வணிகர் என்பவர் காளை. இந்த கேள்விகளுக்கான பதில்களை விரிவாக கேள்வி பதில்களை பார்க்கலாம். அடுத்து குறுவினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினா. இதில் முதல் கேள்வி, பங்கு சந்தை என்றால் என்ன? நாற்பத்தி நான்காவது பக்கத்தில் இருக்குது. பங்கு சந்தை என்பது பெருநிறுவன மற்றும் பிற பத்திரங்களை வாங்குவதற்கும் விற்பனை செய்வதற்குமான ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தையாகும். பெருநிறுவனம் அப்படின்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் அதிக முதலீடு செய்திருப்பாங்க. அந்த நிறுவனத்தின் பங்குகளும் மற்றும் பிற பத்திரங்கள், பிற நிறுவனங்களுடைய பத்திரங்களையும் வாங்குவதற்கும் விற்பனை செய்வதற்கும் உள்ள ஒரு இடம்தான் பங்கு மாற்றகம் என்று அழைக்கப்படுகிறது. இதை பங்கு சந்தை என்று அழைக்கிறோம். ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தை அப்படின்னா என்னது? வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது சில சட்டத்திட்டங்கள் விதிமுறைகள் இருக்கும். அந்த ஒழுக்கத்துக்கு ஏற்றாற் போல விற்பனையும் வாங்குதலும் நடைபெறும். அதனால தான் ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தை என்று பங்கு மாற்றகத்தை அழைக்கிறோம். அடுத்து இரண்டாவது கேள்வி இரண்டாவது கேள்வி இந்தியாவில் உள்ள ஏதேனும் ஐந்து பங்கு சந்தைகளை பட்டியலிடுக. பட்டியலிடுகன்னு கொடுத்துருக்கு. இரண்டு மதிப்பெண் வினாவுக்கு பட்டியலிடுக தான் கரெக்டான கொஸ்டின். நாற்பத்தி எட்டாவது பக்கத்தில் இதிலிருந்து குறிச்சிக்கோங்க. இதில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஒன்று தி பாம்பே பங்கு சந்தை. அடுத்தது அகமதாபாத் பங்கு சந்தை சங்கம் லிமிடெட். மூன்றாவது பெங்களூரு பங்கு சந்தை லிமிடெட். நான்காவது புவனேஸ்வர் பங்கு சந்தை. ஐந்தாவது கல்கத்தா பங்கு பரிவர்த்தனை சங்கம் லிமிடெட். இந்த ஐந்து சங்கங்களுடைய பெயர்கள் எழுதினால் போதுமானது. அடுத்த கேள்வி, துணை தரகர் என்றால் என்ன? நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது.
துணை தரகர் இவர் பங்கு மாற்றகத்தின் உறுப்பினரின் முகவராக செயல்படுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பங்கு மாற்றகத்தில் பெருநிறுவன பங்குகளை வாங்கி விற்கும் நடவடிக்கை இருக்கிறது. இதில் யாருடைய பங்குகளை இந்த தரகர்கள் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்கு மாற்றகத்தின் உறுப்பினர்கள் யாரெல்லாம் பங்கு மாற்றகத்தில் உறுப்பினராக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இவர் முகவராக செயல்படுவர். தன்னை அமர்த்திய முதல்வருக்கு, அதாவது உறுப்பினருக்கு இவர் வியாபாரத்தை பெற்று தந்து அதற்கான கழிவை பெற்றுக்கொள்கிறார். இந்த இரண்டு பாயிண்ட்டும் இதுக்கு போதுமானது. சில நேரத்தில் இந்த ஒரு பாயிண்ட் எழுதினாலே ஃபுல் மதிப்பெண் கொடுக்குறாங்க. இருப்பினும் நீங்கள் ரெண்டு மதிப்பெண்ணுக்கு பெறுவதற்கு நீங்கள் இந்த ரெண்டு பாயிண்ட்டை எழுதுனா ஒன்றும் தப்பில்லை. அதாவது உறுப்பினருக்கு வியாபாரத்தை பெற்று தந்து அதற்காக கழிவை பெறுவர். இந்த ஒரு பாயிண்ட்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, நான்காவது கேள்வி, தரகர் என்று யாரை அழைக்கப்படுகிறார்கள்? நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்கு. நான்காவது கேள்வி, தரகர் என்று யாரை அழைக்கிறோம்? நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது. தரகர்னால் உங்களுக்கு தெரியும். தரகர்கள், கழிவு முகவர்கள், இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கழிவுக்காக தான் இந்த தரகு வேலையை பார்க்குறாங்க. பத்திரங்களை வாங்குறதுக்கும் விற்பவர்களுக்கு இடையே ஒரு இடைநிலையர்களாக செயல்படுகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்திரங்களை யார் வாங்கணும்னு விரும்புகிறாங்களோ அதே மாதிரி விற்கணும்னு விரும்புகிறவர்களுக்கு இடையிலே நின்று பேரம் பேசி இவர்களுக்காக வியாபாரத்தை முன்னின்று நடத்தி வைக்கிறாங்க. இப்போ இந்த தரகர்கள் இருக்கிறதுனால விற்பவரும் வாங்குபவர்களுக்கும் பங்குகளை வாங்க விற்க எளிதாக அவர்களுடைய வேலை குறைகிறது. அதே நேரத்தில் கழிவு அவர்களுக்கு கிடைக்கிது. அப்போ தரகர்கள் ஒரு முகவரை போல் செயல்படுகிறாங்க கழிவுக்காக. யாருக்காக செயல்படுறாங்கன்னா இவங்க வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் இடையிலே ஒரு இடைநிலையர்களாக இந்த தரகர்கள் செயல்படுகிறாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதுங்க, போதுமானது. அடுத்த கேள்வி, ஊக வணிகர்களின் வகைகள் யாவை? ஊக வணிகர்களின் வகைகள் நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது. இந்தியாவில் பங்கு மாற்றகங்களில் எத்தனை வகையான ஊக வணிகர்கள் இருக்கிறாங்கங்கிறத பாருங்கள். காளை, கரடி, கலைமான், முடவாத்து இப்படி பேர் சொல்லி அழைக்கப்படுறாங்க. காளை, கரடி, கலைமான், முடவாத்து இந்த நான்கு மிருகங்கள் பெயரில் தான் இவங்க அழைக்கப்படுறாங்க. அந்த மிருகங்கள் செயல்களை வைத்து தான் இவர்களுடைய தன்மையும் கவனிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அடுத்து பங்கு சந்தையின் குறைபாடுகளை விவரி. இதில் மூன்று பதி மதிப்பெண் வினாங்கிறதுனால மூன்று வாக்கியங்கள் இருந்தால் போதும். கருத்துள்ள வாக்கியம் நாற்பத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். பங்கு பரிவர்த்தனையின் சீரான மற்றும் கட்டுப்பாடு இல்லாதது. இந்த பங்கு மாற்றகத்தில் ஒரு பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா, பங்கு பரிவர்த்தனை நடக்கும் பொழுது, அதாவது பங்குகளை வாங்குறது விற்கிறது நடக்கும் பொழுது ஒரு சீரான கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடு இருக்குது. அடுத்து பங்கு சந்தைகளில் உறுப்பினர்கள் மீது கட்டுப்பாடு இல்லை. பங்கு சந்தையில் ஏற்கனவே உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லை. அடுத்து ஆரோக்கியமற்ற ஊக பணைய வணிகத்தை கட்டுப்படுத்துவதில் தோல்வி அடைந்திருக்கிறது.
ஆரோக்கியமற்ற ஊக வணிகம். ஊக வணிகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். இந்த ஊக வணிகத்தில் ஒரு ஆரோக்கியமற்ற சூழ்நிலை நிலவுவதாக குறைபாடு இருக்கிறது. இந்த மூன்று குறைபாடுகளை நீங்கள் எழுதினா போதுமானது. காளை மற்றும் கரடி விளக்குக. நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்தை எடுத்துக்கோங்க. இதில் காளை அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். பத்திரங்கள் இதிலிருந்து குறிச்சிக்கோங்க. அந்த காளை ஹெட்டிங்கையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து பத்திரங்கள் எதிர்காலத்தில் விலையேற்றம் பெறும் என்ற எதிர்பார்க்கிற ஊக வணிகர். ஏன் இந்த பெயர் வந்தது? இவங்களுக்கு இன்னொரு பெயர் தெஜிவாலா. தெஜிவாலா அப்படின்னா இந்த காளை ஊக வணிகர்களுக்கு இன்னொரு பெயர். அது வந்து ஹிந்தியில் அதனுடைய எழுத்து தெஜிவாலா என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு பாயிண்ட்டை எழுதிக்கோங்க. எதிர்காலத்தில் பத்திரம் விலை ஏறுங்கிற எண்ணத்தில் இப்பொழுது பங்குகளை வாங்குவாங்க. இவர் எப்படி செயல்படுறாருங்கிறத பார்க்கலாம். எதிர்காலத்தில் அதிக விலையில் பத்திரங்களை விற்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வாங்குறாங்க. அதனால் இந்த காளை தன்னுடைய கொம்புகளால் எதிரிகளை உயரே அல்லது மேலே நோக்கி தூக்கி எறியுது. இப்படிப்பட்ட ஊக வணிகர் பிணைய பத்திரங்களின் விலை உயரச் செய்யும் நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்க. சந்தையில் விலை உயரும் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக என்ன செய்கிறாங்க, பங்குகளை வாங்குறாங்க. இப்படி வாங்கும் பொழுது எல்லாமே நன்மைக்காகவே நடைபெறும் என்ற எண்ணத்தோடு வாங்குறதுனால இவர்களுக்கு காளை என்று பெயர். அப்போது இப்படிப்பட்ட ஊக வணிகர் எதிர்காலத்தில் பங்குகள் விலை ஏறும் என்று இப்பொழுது அதிக பங்குகளை வாங்கி வைக்கிறாங்க. இந்த முன்னோக்கிய மனப்பான்பு இவங்களுக்கு இருக்கிறதுனால இவர்களுடைய பெயர் காளை என்று அழைக்கப்படுகிறது. எதிரியை ஒரு காளை கொம்புகளால் குத்தி உயரே எரியும். அப்போ எரியும் போது அது உய விலை உயர்கிறது அப்படிங்கிற எண்ணத்தை வைத்திருக்கிறாங்க. அடுத்து கரடி வகை ஊக வணிகர்னா என்னங்கிறத பார்க்கலாம். கரடி அப்படின்னா இந்த பாருங்கள், படத்தை பாருங்கள். இதில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த கரடியை பற்றி தெரியும் உங்களுக்கு. கரடி வந்து எப்பொழுதும் அந்த விக்டிம் யாராவது வந்தாங்க அப்படின்னா குழியை தோண்டி புதைச்சி வச்சு அதை மிதித்து கொல்றதுக்கு தான் அது ட்ரை பண்ணும். மிதித்து கால்களால் அதை மிதிக்க தான் ட்ரை பண்ணும். அந்த செயல்பாடை வைத்து கரடி வகை ஊக வணிகர்கள் எப்படி செயல்படுறாங்கன்னு பார்த்தா, பங்குகள் எதிர்காலத்தில் விலை குறையும், வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவங்க பங்குகளை குறைந்த விலையில் வாங்குவாங்க. குறைந்த விலையில் வாங்கி என்ன செய்வாங்க, குறைந்த விலையிலே வாங்க முடியுங்கிற எண்ணத்தில் இருக்கிறதுனால அதிக விலையில் விற்பனை செய்வாங்க. குறைந்த விலையில் வாங்கி அதிக விலையில் விற்பனை செய்வாங்க. பொதுவாக தன்னுடைய எதிரியை தரையில் அழுத்துகிறது எது? அந்த கரடி. ஒரு கரடி ஊக வணிகரும் பங்கு சந்தையில் பங்குகளின் விலை கீழே தள்ளுவதற்கு வேண்டிய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார். ரெண்டு பாயிண்ட் மட்டும் இதில் எழுதினா போதுமானது. கரடி ஊக வணிகர் பின்னோக்கிய மனப்பான்பு, இந்த இது முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்கிறதுனால இதையும் குறிச்சிக்கோங்க. கரடி வகை ஊக வணிகர் பின்னோக்கிய மனப்பாங்கு கொண்டவர். ஆதலால் இதை இந்த பாயிண்ட்டை குறிச்சிக்கோங்க. மூணு பாயிண்ட் இருந்தால் போதுமானது. நமக்கு ரெண்டு கேட்டிருக்காங்க. காளை, கரடி. காளையில் ஒரு மூணு பாயிண்ட், கரடியில் மூணு பாயிண்ட்டு. இது வந்து மொத்தம் மூன்று மதிப்பெண் என்றாலும் ஒவ்வொன்றுக்கும் மூன்று மதிப்பெண் அத்தியாவசிய தேவை. ஏற்கனவே குறித்திருக்கிறத பார்த்து நீங்கள் வந்து குறிச்சிட்டிங்கன்னா நல்லது.
அடுத்து எட்டாவது வகை ஊக வணிகர் என்னென்னா கலைமான் க கரடி கலைமானும் முடவாத்து பற்றி விளக்குக. எட்டாவது இந்த ஐம்பதாவது பக்கத்தில் கொடுத்துருக்கு. கலைமான் அப்படின்னா என்னதுன்னா முன்னெச்சரிக்கை உடையவராக இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு நல்ல நிறுவனத்தின் பங்குகள் முனைமத்தில் விற்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டால் வேக வேகமாக பங்குகள் எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. வாங்கி அந்த முனைமத்தை பெற்றுக்கொண்டு கடைசியில் அதை விற்று விடுறாங்க. அப்போ இவங்களுக்கு பேர் முனைம வேட்டையாளர் என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. தனக்கு பங்குகள் ஒதுக்கப்பட்டால் அவற்றை முனைமம் பெற்றுக்கொண்டு விற்று விடுவர். இன்னும் ஒரு பாயிண்ட்டு இருக்குது, அதை குறிச்சிக்கோங்க. இவருக்கு முனைம வேட்டையாளர் என்று அழைக்கப்படுகிறார். இவரோட பேர் வேட்டையாளர், அதாவது முனைம வேட்டையாளர் என்று அழைக்கப்படுகிறார். இவ்வளவுதான் இந்த கலைமானுக்கு எழுதினா போதும். மூணு மதிப்பெண்கிறதுனால இதில் ரெண்டு பாயிண்ட். அடுத்து முடவாத்து. முடவாத்து அப்படின்னா என்னது? இது இவர் வந்து தற்போதைய தம் நடவடிக்கைகளில் உள்ள இடர்பாடுகளை தீர்ப்பதில் போராடிக்கிட்டு கொண்டிருக்கிறாரு. அதனால தான் அந்த லேம் டக், இந்த பாருங்கள், இந்த டக்கோட கால் வந்து கட்டு போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து தன்னுடைய நடவடிக்கைகளில் உள்ள இடர்பாடுகளை தீர்ப்பதில் போராடி கொண்டிருக்கிற ஒரு கரடி வகை ஊக வணிகர் தான் முடவாத்து அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இவங்க வந்து கரடி ஊக வணிகர் பின் பின்னர் கொடுப்பதாக தற்போது பத்திரங்களை விற்கிறாங்க. பின்னாடி தந்துடுறேன்னு இப்போ விற்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட நாளில் எந்த இந்த பங்குகளை வச்சிருக்கிற எவங்களும் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, விற்க மாட்டாங்க. இதனால் எந்த விலையிலையும் வாங்குவதற்கு ஒரு பங்கு கிடைக்காமல் மூலையில் முடக்கப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. அதனால தான் இவங்களுக்கு மு முடவாத்து என்று அழைக்கப்படுகிறது. இப்போ மேலும் பங்குகளை இவரிடமிருந்து வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்தவரும் ஒப்பந்தத்தின் தீர்வையை தள்ளி வை வைக்க விரும்பாததுனால இந்த வகை ஊக வணிகர் போராடி கொண்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எந்த பாயிண்ட் எழுதுனா போதும்னா அந்த ஃபஸ்ட்டு இந்த நாலு லைன் முதல்ல குறிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு இது வந்து குறிச்சிக்கோங்க. இது வரைக்கும் இந்த நிலையில் இருப்பர் வரைக்கும் போதுமானது. இதுக்கு மேலெல்லாம் எழுத வேண்டாம், தேவையில்ல. ஏன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்க மதிப்பெண்க்கு ஏற்றாற் போல தான் எழுத முடியும். அதுக்கு அதிகமாக எழுதணுன்னா நமக்கு நேரம் பத்தாது, மற்ற கேள்விகளை பதிலளிக்க முடியாது. அடுத்து அடுத்து பங்கு சந்தை பணிகளை விவரி. நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் இருக்குது. இது ஐந்து மதிப்பெண் வினா. ஐந்து தலைப்பும் அதன் கீழ் கருத்துள்ள இரண்டு வாக்கியங்கள் இருந்தால் போதுமானது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் பங்கு சந்தைன்னா என்னங்கிறது. பங்கு சந்தைங்கிறது பெருநிறுவன பங்குகளின் வாங்கும் விற்கும் ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம். இதில் பங்கு சந்தையின் பணிகள், பங்கு மாற்றகம் அல்லது பங்கு சந்தை எல்லாம் ஒன்று தான். இதில் உள்ள முதல் பணி என்னென்னா உடனடி மற்றும் தொடர்ச்சியான சந்தை. உடனடி மற்றும் தொடர்ச்சியான சந்தைன்னா உடனே விற்கணும் அப்படின்னாலும் இந்த இடத்துல என்ன செய்யலாம், வாங்கி விற்கலாம். அதே நேரத்தில் தொடர்ச்சியாகவும் இந்த சந்தை நடைபெற்று கொண்டே இருக்கிறதுனால நிறைய நாள் கழித்து கூட நாம் பங்குகளை வாங்கவோ விற்கவோ முடியும். இப்போ பாருங்கள், ஒரு முதலீட்டாளர் தனது பங்குகளை பத்திரங்களை விற்க விரும்பினால் அவர் எளிதில் விரைவாக பத்திர சந்தைகளில் விற்பனை செய்யலாம். உதாரணமாக நம்ம நிறைய பங்கு வாங்கி வச்சுருக்கோம்னு வச்சுக்கிடுவோம். நம்ம வீட்டில் ஒரு திருமணம் நடைபெறுகிறது அல்லது ஒரு வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், வைத்திருக்கிற பங்குகளை எந்த டைம் எனி டைம் நம்ம என்ன செய்யலாம், விற்கலாம். அதே நேரத்தில் வேறு வார்த்தையில் கூறினா என்ன சொல்லலாம்னு போட்டிருக்குன்னா, அவர் தனது பங்குகளை பணமாக மாற்றலாம், அதே போல் அவர் தன் பணத்தை பத்திரங்களில் மாற்றலாம். அதே மாதிரி பணம் நிறையா இருக்குதுன்னா பத்திரங்களை வாங்கியும் நம்ம என்ன செய்யலாம், வைக்கலாம். அந்த ரெண்டு பாயிண்ட்டும் நமக்கு போதுமானது. உடனடியாகவும் இருக்குது இந்த சந்தை, தொடர்ச்சியாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுதான் முதல் பணி. உடனே நம்ம விற்கவும் செய்யலாம். அதே நேரத்தில் நாம் முதலீட்டாளர்களாக நம்ம என்ன செய்யலாம், அதிக நாள் காவல் கா காத்து கொண்டு நம்ம இதை வைத்து கொள்ளலாம். அடுத்து இரண்டாவது பணி என்னங்கிறத பார்ப்போம். இரண்டாவது பணி பத்திரங்களின் சரியான மதிப்பீடு. சரியான மதிப்பீடு இந்த பங்கு மாற்றகம் இருக்கிறதுனால தான் பத்திரங்களின் விலை கரெக்டாக மதிப்பீடு செய்ய முடியுது. எப்படின்னா, இந்த பத்திரங்கள் வாங்குதல் விற்பனை இந்த இதனுடைய விலைகள் பதிவு செய்யப்படுது. விலை பதிவு செய்கிறதுனால பொதுமக்களுக்கு அதை விலையை தெரிவிக்கிறாங்க. இந்த விலைகளுக்கு பேர் சந்தை மேற்கோள்கள் என்று அழைக்கப்படுது. இந்த மேற்கோள்கள் அடிப்படையில் தான் ஒருவர் பத்திரங்களின் மதிப்பை என்ன செய்யலாம், எளிதாக மதிப்பீடு செய்யலாம். அதனால தான் கடன் அளிப்பவர்கள் கூட கடனாக வழங்கப்படும் பாதுகாப்பு மதிப்பை இந்த மதிப்பீடு செய்கிறதுனால எளிதில் மதிப்பீடு செய்ய முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்கு மாற்றகத்தில் பங்குகள் வாங்கி விற்கிறதுனால எந்த ரூபாய்க்கு வாங்குறாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாங்க, இந்த விலை மதிப்பீடை வச்சு என்ன செய்ய முடியும், ஒரு மனிதன் கண்டிப்பாக பத்திரத்தின் சரியான மதிப்பை தீர்மானிக்க முடியும். இதுதான் இரண்டாவது பணி. மூன்றாவது பணி, முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது. என்ன பாதுகாப்பு கிடைக்குது அப்படின்னா, இந்த பங்கு பரிவர்த்தனையில் அனைத்து வித ஒப்பந்தங்களும் ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு தான் நடக்குது. ஒரு ஒழுங்குமுறை சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்குது. அப்படி நடக்கிறதுனால இந்த கமிஷன்லாம் தேவையில்லாமல் அதிகமாக வசூலிக்க முடியாது. அப்படி த தேவையில்லாமல் தவறாக வ வசூலித்தாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்குங்கிறதுனால அந்த பங்கு சந்தை பரிவர்த்தனைகள், கொள்முதல், விற்பனை எல்லாமே ஒரு நியாயமான ஒரு முறையில் நடைபெறுகிறதுங்கிறதுக்கு நம்ம இதை வந்து ஒரு இதை ஒரு உறுதியாக நம்ம என்ன செய்யலாம், நம்பலாம். அப்போ முதன் முதலீட்டாளர்கள் என்ன செய்கிறாங்க, பங்கு மாற்றகத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டத்தினால அவங்க அது மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க. நம்பிக்கை வைத்து தங்களுடைய சேமிப்பை முதலீடாக அதில் போடுறாங்க. அடுத்த பாயிண்ட்டு என்னங்கிறத பார்க்கலாம். மூலதனத்தை சரியான முறையில் வழிப்படுத்துதல். மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய நிறுவனத்தில் பங்குகளை முதலீடு செய்ய விரும்புவாங்க. தனிநபர்கள் சேமிப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் லாபத்தை அறிவிக்கும் அப்படின்னு ஒரு உறுதி அளிக்கிறது. ஆனால் பங்கு சந்தையில் இந்த சேமிப்புகள் லாபமற்ற அலகுகள் மேலே போட்டாங்கன்னா வீணடிக்க தான் செய்யும். இதனால் மூலதனத்தை சரியான முறையில் வழி நட வழிப்படுத்துவதற்கு இந்த பங்கு மாற்றகம் உதவியாக இருக்குது. இப்போது நமக்கு வந்து லாபகரமான ஒரு இதில் முதலீடு செய்யும் பொழுது அந்த பங்குதாரர்களுடைய சேமிப்பு அதே நேரத்தில் நிறுவனங்களுக்கு செல்கிறது. இப்போது சரியான முறையில் மூலதனம் அவங்க நிறுவனம் பெற்றுக்கொள்கிறதுனால அதிக அளவில் அவங்க வந்து லாபம் ஈட்டி அவங்க மக்களுக்கு நல்ல முறையில் என்ன செய்கிறாங்க, பயனளிக்கும் விதத்தில் இருக்கிறாங்க. அவங்க நல்ல முறையில் லாபம் ஈட்டுற வழியில் இருந்தால் தான் அந்த பங்குகளின் விலையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர் சேனலைசேஷன் அப்படின்னு சொன்னால் மூலதனத்தை சரியான முறையில், அதாவது அவங்க சேர்த்து வைத்திருக்கிற சேமிப்பை சரியான வகையில் மூலதனத்திற்காக கொடுக்க முடியுது. அடுத்து மூலதன உருவாக்கத்தில் உதவி. இதே தான் இப்போ கேபிட்டல் ஃபார்மேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த பங்கு சந்தை இருக்கிறதுனால பல்வேறு தொழில் பத்திரங்கள் மேலே நம்ம வந்து முதலீடு செய்கிறோம். அப்படி இருக்கிறதுனால மக்கள் வ மக்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கிறதுனால அவங்க முதலீடு செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு தூண்டுகோலாக இருக்குது. பங்கு பரிமாற்றகம் ஒரு நிலையான மூலதனத்தை தொழில்துறையில் உறுதிப்படுத்துது. இப்படி இருக்கிறதுனால இது ஒரு வாய்க்காலாக இருக்குன்னு கூட சொல்லலாம். மக்கள் சேமிப்பு நிறுவனங்களுக்கு செல்கிறது. அப்போ ஒரு மூலதன உருவாக்கம் வந்து நாட்டிற்கே ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு விஷயத்தை கொடுக்குது. பொருளாதாரமும் முன்னேற்றுவதற்கு இந்த பணி வந்து மிக முக்கியமான ஒரு பணியாக கருதப்படுகிறது. அடுத்த கேள்வி என்னங்கிறத பார்க்கலாம். பங்கு சந்தையின் தன்மைகளை விவரி. ஏதேனும் ஐந்து, நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்குது. அன்பான மாணவர்களே, பங்கு மாற்றகத்தின் இயல்புகள் பற்றி நாம் ஏற்கனவே ஓரளவு தெரிந்திருக்கிறோம். இருப்பினும் ஒரு ஐந்து மதிப்பெண் வினாங்கிறதுனால இந்த இயல்புகளை தெளிவாக புரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். இதில் முதல் கே பாயிண்ட் என்னென்னா, பத்திரங்களுக்கான சந்தை. உங்களுக்கு தெரியும், பங்கு மாற்றகம்னாலே பத்திரங்களுக்கான சந்தை தான். இது பொருள் வாங்கி விற்கிற ஒரு சந்தை கிடையாது. நாம் ஏற்கனவே சந்தை பொருள் வாங்குறது விற்கிறதுன்னு நினைப்போம். ஆனால் இங்கே வந்து வெறுமனே பங்கு பரிவர்த்தனை தான் நடைபெறுது. இப்படி இருக்கிறதுனால பெரிய பெரிய நிறுவனங்கள், அரசு, அரசுக்கு இணையான நிறுவனங்கள் உடைய பத்திரங்கள் வாங்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இதுதான் பத்திரங்களுக்கான ஒரு சந்தை தானே ஒழிய மற்றபடி ஒரு பொருளுக்கான சந்தை கிடையாது. அதன் இயல்பு பத்திரங்களை கையா கையாளப்படுகிறது, பத்திரங்கள் கையாளப்படுது. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு, மறுவிற்பனை பத்திரங்களுக்கான சந்தைனை. இப்போ பங்கு மாற்றத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிறுவனங்களால் ஏற்கனவே வெளியிடப்பட்ட பங்குகள், கடனீட்டு பத்திரங்கள், பத்திரங்கள் விற்பனையில் இது ஈடுபடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல் நிலை பங்குச்சந்தை இருக்குல்ல, அதில் வந்து என்ன செய்வோம்னு சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முதல் நிலை பங்குச்சந்தையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனங்கள் தங்களுடைய பங்குகளை வெளியிடுகிறது. அப்படி வெளியிட்ட பங்குகளை முதலீட்டாளர்கள் வாங்கி வச்சுருப்பாங்க. அதை வாங்கி விற்கக்கூடிய இடமாக எந்த சந்தை விளங்குகிறதுனா இரண்டாம் நிலை சந்தை விளங்குகிறது. இப்போ வந்து பத்திரங்களின் மறுவிற்பனை நடக்கக்கூடிய சந்தை இதுதான். எத்தனை முறை வாங்கவும் எத்தனை முறை விற்கவும் செய்யலாம் இந்த ப பத்திர சந்தையில். அடுத்து மூன்றாவது இயல்பு என்னென்னா, பத்திர வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துதல். இந்த பத்திரங்கள் வாங்கி விற்கும் பொழுது என்னென்ன சட்டத்திட்டங்கள் உண்டோ, அவை எல்லாவற்றையும் கடுமையாக கடைபிடிக்கிறதை அறிவோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பங்கு மாற்றகத்தின் உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தரகர்களுக்காக இந்த தரகர்கள் உறுப்பினர்களுக்காக அவங்க செயல்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பத்திரங்களின் வர்த்தகம் வந்து செய்வதற்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறதுனால பங்கு மாற்றகம் எல்லாவற்றிலும் ஒரு ஒழுக்கத்தோடு ஒழுங்குபடுத்துறதுல மிக முக்கியத்துவமாக செயல்படுறாங்க. அடுத்தது பட்டியலிடப்பட்ட பத்திரங்களின் மட்டும் விற்பனை செய்கிறாங்க. இது என்னென்னா லிஸ்டட் செக்யூரிட்டிஸ்ன்னு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்தெந்த செக்யூரிட்டிஸ், அதாவது என்னென்ன நிறுவனங்கள் தங்களுடைய பங்குகளை பட்டியலிட்டிருக்காங்களோ அந்த பங்குகளை மட்டும்தான் இங்கே வந்து என்ன செய்ய முடியும், வாங்கி விற்க முடியும். அதனால் இது ஒரு ஒழுக்கமான ஒரு சந்தையாக கருதப்படுகிறது. பட்டியலிடப்படாத சந்தைக எந்த பத்திரமும் இங்கே வந்து என்ன செய்ய முடியாது, வாங்கியோ விற்கவோ முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்து என்ன பயன் பார்ப்போம். உறுப்பினர்களால் மட்டும் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள். பங்கு மாற்றகத்தில் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வகை நடவடிக்கைகளும் பத்திர நடவடிக்கைகளும் அங்கீகரிக்கப்பட்ட தரகர்கள் உறுப்பினர்கள் மூலமாக மட்டும்தான் செயல்படுத்தப்படும். மற்றவங்க யாரும் உள்ள நுழைய முடியாது. அங்கே ஏற்கனவே உறுப்பினர்களாக அங்கீகரிக்கப்பட்ட தரகர்கள் அல்லது உறுப்பினர்கள் மட்டும்தான் இங்கே என்ன செய்ய முடியும், நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அடுத்து பங்கு சந்தை வெளிநபர்கள் அல்லது நேரடி முதலீட்டாளர்கள் பங்கு வர்த்தகத்தில் நடவடிக்கையில் ஈடுபட அனுமதி இல்லை. இது ஒரு முக்கியமான பாயிண்டாக இங்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஐந்து மதிப்பெண் வினாவில் அடுத்த கேள்வி, பங்கு சந்தை மற்றும் பொருட்கள் பரிமாற்றகம் வேறுபாடு காண். ஏதேனும் ஐந்து பாயிண்ட் இருந்தால் போதுமானது. ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில் இருக்குது. இதில் ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். பங்கு பரிவர்த்தனை மற்றும் பண்டமாற்று பரிவர்த்தனைன்னு கொடுத்துருக்கு. பரிவர்த்தனைனாலே ஒன்று கொடுத்து இன்னொன்று வாங்குறது, அந்த மாதிரி தான். இப்போ இந்த இரண்டுமே பரிவர்த்தனை தான். இது வந்து பங்குகள் பரிவர்த்தனை, இது வந்து பண்டமாற்று பரிவர்த்தனை. இதில் வந்து பண்டம் ஈடுபடுகிறது. உதாரணமாக தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு, அரிசி, கோதுமை, இந்த மாதிரி இறைச்சி, கால்நடை, இந்த மாதிரி இதெல்லாம் பரிதா பரிமாற்றம் செய்யப்படுகிறது. ஆனால் பங்கு பரிவர்த்தனையில் பத்திரங்களின் வர்த்தகம், அதாவது பெரிய பெரிய நிறுவனங்கள், அரசாங்கம், அடுத்து நிதி சந்தையில் இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்கள், இப்படிப்பட்டவைகள் தங்களுடைய பத்திரங்களை என்ன செய்கிறாங்க, வாங்கி விற்கக்கூடிய ஒரு இடமாக இந்த பங்கு பரிவர்த்தனை, அதாவது பங்கு மாற்றம் இருக்குது. இதில் ஐந்து ஏதேனும் ஐந்து பாயிண்ட் இருந்தால் போதுமானது. அதனால் எளிதான ஐந்து பாயிண்ட்டை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். அதை நீங்கள் மார்க் பண்ணி குறித்து வச்சா போதுமானது. இப்போ இதில் ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில் இங்கே ரெண்டாவது அதை எடுத்துக்கோங்க. முதல்ல பணிகள்.
சிறப்பியல்புகளில் முதல்ல பணிகள். பணிகள் பணிகள்ங்கிற போது பங்கு மாற்றகம் எளிதான சந்தைப்படுத்துதலை வழங்குகிறது. அதுதான் இதனுடைய முக்கிய பணி. அப்போ சந்தைப்படுத்துவது எளிதாக இருக்குது பங்கு மாற்றகத்தினால. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், பத்திரங்களுக்கு தேவையை ஏற்படுத்துதல் அல்லது பத்திரங்களுக்கு விலை காப்பீடு சேவைகள் மற்றும் நீர்மைத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு இந்த சந்தை உதவுகிறது. இந்த பண்ட பரிமாற்ற சந்தை வந்து என்ன விஷயத்துக்கெலாம் பயன்படுதுன்னா நீர்மைத்தன்மையை அதிகமாக ஏற்படுத்துது. முக்கியமாக நீங்கள் இதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சினா போதுமானது. பத்திரங்களுக்கு தேவை ஏற்படுத்துதல் மற்றும் நீர்மைத்தன்மை ஏற்படுத்துதல் தான் இதனுடைய தலையாய பணி. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் வந்து நோக்கம். நோக்கம்னா என்ன? பொருள் மூலதன உருவாக்கம் மற்றும் மூலதன ஆதாரங்களை சிறந்த முறையில் பயன்படுத்துதல். சிறந்த முறையில் பயன்படுத்துவதற்கு இந்த சந்தை எளிதாக்குகிறது. அடுத்து இங்கே வந்து ஆபத்து குறைப்பு மூலம் பொருட்கள் விற்பனையை அதிகரிக்க உதவுகிறது. பொருள் விற்கணும் அப்படின்னா அந்த மூலதன சந்தையில் நல்ல முறையில் வந்து நீர்மைத்தன்மை ஏற்படுத்துகிறதுக்கு இது உதவுது அப்படின்னு பார்த்தோம். இதில் ஆபத்து குறைப்பு மூலம் பொருட்கள் விற்பனையை அதிகரிக்க உதவுது. ஏன்னா சந்தைப்படுத்துதல் நடக்கிறதுனால பொருட்கள் உடனடியாக மூவ் ஆகுது, அதனால் விற்பனையை அதிகரிக்க உதவுகிறது. அடுத்து பத்திரச்சந்தையில் என்னங்கிறத பார்க்கலாம். பங்கேற்பாளர்கள் யாரெல்லாம் பத்திரச்சந்தையில்? முதலீட்டாளர்கள், தங்களுடைய சேமிப்புகளை முதலீடு செய்ய விரும்புகிற முதலீட்டாளர்கள் மற்றும் ஊக வணிகர்கள், விலை ஏற்ற இறக்கத்தில் வாங்கி விற்கக்கூடிய நபர்கள், ஊக வணிகர்களை நம்ம சொல்லலாம். இவங்க வந்து தான் இங்கே பங்கேற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த பண்ட பரிமாற்று சந்தையில் இருக்கிறவங்க யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பொருள் தயாரிப்பாளர்கள், ஏஜெண்டுகள், முகவர்கள், அதே நேரத்தில் வியாபாரிகள் மற்றும் ஊக வணிகர்கள். இதுலேயுமே பொருள் வாங்கி விற்கிறதுலையும் ஊக வணிகர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பங்கேற்பாளர்கள் தான். அடுத்து ஒப்பந்தங்களின் காலம். ஒப்பந்தம், இப்போ பத்திரங்களை வாங்கி விற்கக்கூடியதில் ஒப்பந்த காலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனடியாக வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் பதினைந்து நாட்களுக்குள் ஒப்பந்த கணக்கு நிறைவேற்றி முடிக்கப்படும். ஆனால் இந்த பொருள் பரிமாற்றத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்கால சந்தை ஒப்பந்தங்களுக்காக இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் கால செலுத்துகை உடனடி பண ஒப்பந்தங்கள் இதெல்லாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து உடனடி வழங்கல், விற்பனை வாங்கு, ஆனால் பதினைந்து நாட்கள் வேணால் எடுத்துக்கிடலாம். ஆனால் இங்கே வந்து இரண்டு அல்லது மூன்று மாத காலம் செலுத்துகை பண ஒப்பந்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து இங்கே வந்து நான்கு மதிப்பெண் பார்த்துட்டோம். இனி ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அடுத்த பக்கத்தில் இருக்குது, பார்க்கலாம். இதில் ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த பக்கத்தில் உள்ளதை குறிச்சிருக்கிறேன். விலைப்புள்ளி. இதில் விலைப்புள்ளி அப்படின்னா என்ன? முன்னோக்கிய ஒப்பந்தங்களை பொறுத்தவரை ஒரு முனை புள்ளிகள் மட்டும் சாத்தியம். இங்கே வந்து எதிர்கால ஒப்பந்தங்களுக்கான பல முறை பல முனை புள்ளிகள் சாத்தியமாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து ஒருமுனைப்படுத்துதலில் விற்பனையாளர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பத்திரங்களை வழங்க வேண்டுமானால் ஒருமுனைப்படுத்தல் ரொம்ப எளிதாகும். ஆனால் இங்கே வந்து ஒருமுனைப்படுத்துதல் கடினமானதாக இருக்கிறது. விற்பனையாளர் தரமான அல்லது வழங்கக்கூடிய பொருட்களுக்கு ஒருமுனைப்படுத்துதல் கடினமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிச்சிருக்கு.
இதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. முழு மதிப்பெண் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஐந்து பாயிண்ட் மட்டும் குறித்தா போதுமானது, அவ்வளோதான்.